கிறிஸ்து இயேசுக்குள் வாழ அழைக்கப்பட்ட அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் தேவனால் கிருபையும் தேவ ஆவியின் ஞானமும் உண்டாவதாக. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பரம ஆசீர்வாத சத்தியத்துல என்ன சத்தியம் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, தேவனை தேவனைன்னு சொல்றத விட தேவனுடைய அன்பை, அவர் நம்மோடு இருப்பதை, என்னோடு இருப்பதை சில நேரங்கள்ல அதிகமா உணரலாம். அது எந்த நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா, உண்மையாவே நம்ம அவரை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொண்டு வந்தோம்னா, அது எப்படி ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்றது அப்படின்னா, தேவ வார்த்தையின் அடிப்படையில, சத்தியத்தின் அடிப்படையில, அவருடைய சித்தப்படி நம்ம நடந்து வந்து கொண்டு இருந்தோம் அப்படின்னா, இந்த உலகம் நம்ம என்ன பண்ணும்? பகைக்கும். எப்படின்னா, மற்றவர்கள்லாம் கிடையாது, கிறிஸ்தவர்களே பகைக்கலாம். ஏன்னா எல்லாரும் உண்மையான சத்தியத்தின்படி அவரை அறிந்து கொள்ளவில்லை, அதுதான் அதற்கு காரணம். அப்படி எதிர்க்கும் போது என்ன நடக்குது அப்படின்னா, தேவன் தன்னோடு இருப்பதை, அதாவது என்னோடு நம்மோடு இருப்பதை இந்த நேரத்துல நம்ம அதிகமா உணரலாம். அந்த சூழ்நிலையை காமிச்சு கொடுப்பாரு. அதை ஒவ்வொருவரும் அதை உணரும் போதுதான் ரொம்ப அழகா தெரியும். இப்ப எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா, பேதுரு யோவானையும் சிறைச்சாலையில வச்சாங்க. அப்ப என்னாச்சு? உலக மக்கள் எதிர்த்தாங்க. அதாவது சங்க ஆசாரிகள் எல்லாரும் எதிர்த்து அவரை என்ன பண்ணி விடிச்சிட்டாங்க? உள்ள சிறைச்சாலையில போட்டாங்க, எதிர்த்தாங்க இல்லையா? ஆனா எதிர்த்தாலும் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அன்றைய இரவே அவர்களுக்கு தேவதூதன் மூலமாக அது கலடப்பட்டு என்ன ஆயிடுது? விடுதலை ஆனாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை வந்ததுனால தான் இவ்வளவு அற்புதமா அவர் நடத்துறத அவர்களால் உணர முடியுது. இப்படி பல நேரங்கள்ல பவுலுக்கும் ஏற்பட்டிருக்கு, பல சீஷர்களுக்கும் ஏற்பட்டிருக்கு, பழைய ஏற்பாட்டிலையும் ஏற்பட்டிருக்கு, தாவீதுக்கு நிறைய நேரங்கள்ல ஏற்பட்டிருக்கு. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன யோ தெரிஞ்சுக்கணும், என்ன கத்துக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, அவருடைய சித்தப்படி அவருடைய வார்த்தையின்படி ஆவிக்குரிய வாழ்வை நாம் வாழ முற்படும் பொழுது பல இடறல்கள் வரதான் செய்யும். இடறல்கள் மட்டும் இல்ல, நம்மை எதிர்க்கும் அளவுக்கு பல சூழ்நிலைகள் வரதான் செய்யும். ஆனா அந்த சூழ்நிலையில தான் நமக்கும் தேவனுக்கும் இடையே உள்ள அன்பை நம்ம என்ன பண்ணலாம், நெருக்கத்தை நன்றாக உணரலாம். அதனால அதெல்லாம் நம்ம உணர்வதற்காக தான் அது வந்து நடக்குது. அதை அதையே நம்ம எப்படி ஆக்கிக்கணும்னா, நமக்கு சாதகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நமக்கு பாதகமாக மற்றவர்கள் நம்மை சூழ்ந்து கொண்டு நமக்கு பல விஷயங்களை செஞ்சாலும் அந்த பாதகமா இருக்குதுன்னு நினைச்சிட்டு அவங்க செய்யறாங்க. ஆனா அதே விஷயங்கள் நமக்கு நமக்கும் தேவனுக்கும் இடையே சாதகமாக அதை மாற்ற வேண்டும். எப்படி மாற்றணும் அப்படின்னா, அவர் நம்ம கூட இருப்பத அழகா அவர் நமக்கு உணர்த்துவாரு. அதிகமா அவருடைய அன்பை உணர்த்துவாரு. நமக்கு மட்டும் உணர்த்த மாட்டாரு, நமக்கு எதிராக இருப்பவர்கள் கண்கள் முன்பாகவும் நமக்கு என்ன பண்ணுவாரு? உணர்த்துவார். தேவன் அவனோடு இருக்கிறேன், தேவன் என்னோடு இருக்கிறார், தேவன் அவளோடு இருக்கிறார், தேவன் நம்மோடு இருக்கிறார் அப்படிங்கிற அளவுக்கு அவர்கள் தெரிகிற அளவுக்கு காமிச்சு கொடுப்பார். அதனால எந்த சூழ்நிலையிலையும் நம்ம சோர்ந்து போகாம, என்னடா இவ்வளவு தூரம் நம்ம அவருக்கு பின்னால போறோம், திரும்பியும் நம்மளை எதிர்க்க தானே செய்யறாங்க, இந்த உலகத்துல இப்படிதான் நடக்குது அப்படின்ட்டு விரக்தி ஆகாம இது நடக்கும்போது தான் அவருடைய அன்பை உணர முடியும், அதிகமாக உணர முடியும். எவ்வளவு நாட்கள், எத்தனை வருஷங்கள், நானூறு வருஷத்துக்கு மேல ஆஹ் இஸ்ரேல் மக்கள் என்ன வந்தாங்க, அடிமைத்தனத்துல இருந்தாங்க. ஆனா அவர்களை விடுதலையாக்கி வரும் பொழுது அப்ப தேவன் அவர்களோடு இருப்பதை பார்வோனுக்கும் எகிப்தியர்களுக்கும் காண்பித்தார். இது எல்லாமே பல விஷயங்கள் நமக்கு நல்லாவே தெரியும். நம்ம எ- எதிர்த்து நம்மளை அடுத்துக்கடுத்த, அதாவது நம்மளை எதிர்க்கிறாங்கன்னா நம்மளை அதுக்கடுத்த லெவலுக்கு, லெவல்னா அடுத்த கட்ட உயர்வுக்கு, எந்த மாதிரி உயர்வுனா தேவனோடு நெருங்கக்கூடிய உயர்வுக்கு நம்மை கொண்டு செல்கிறார் தான் கொண்டு செல்கிறார்கள் அவர்கள் எல்லாரும். அப்படிதான் நினைக்கணுமே ஒழிய நம்மளை கீழே விழுத்தாட்டுறாங்க, நம்மளை கீழே இடறி தள்ளி விடுறாங்க அப்படின்னு நம்ம நினைக்க அவசியமே கிடையாது. நம்ம எதிர்க்க எதிர்க்க இந்த உலக மக்கள் நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில போகும்போது நம்ம எதிர்க்க எதிர்க்க தேவன் நம்மோடு இருக்கிறதை, நம்மோடு இருந்து நம்ம கூட இருந்து செயல்படுவதை நமக்கும் உணர்த்துவார், நம்மை எதிர்ப்பவர்களுக்கும் உணர்த்துவார். அதனால சோர்ந்து போகாமல் அவரோடு என்றும் ஐக்கியமாக இருந்து அவருடைய ஒரே பேரான குமாரனோடு நாம் சேர்ந்து வாழ்வோம். அடுத்த பரம ஆசீர்வாத சத்தியத்துல இன்னொரு சத்தியத்தை நம்ம பார்ப்போம்.